Two thousand five hundred plus designs கேஜில மட்டும் தான் இருக்கு. எல்லா ஃபாஸ்ட் மூவிங் மொத்த இதுவும் வச்சிருக்கோம். வால் டைல், ஃப்ளோர் டைல் எல்லாமே இருக்கு. Section by section parking, roofing tile, elevation tile, நீங்க வால் டைல் என்ன கலெக்ஷன் வேணாலும் எல்லாமே ஸ்டாக் ரெடியா வச்சிருக்கோம்.
முக்கியமா நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் ஃப்ரீ டெலிவரி கொடுத்துட்டு இருக்காங்க. சோ டைல்ஸ் ஷோரூம்ல இது சாத்தியமே கிடையாது. அதை சாத்தியம் பண்ணி கொடுத்தது Haritha floor designs மட்டும்தான்.
இவ்வளவு கலெக்ஷன் வேற எந்த பிராண்ட்ல போனாலும் பார்க்க முடியாது அவங்களால. இது எலிவேஷன் வந்து ஹண்ட்ரட் பிளஸ் டிசைன்ஸ் நம்ம கிட்ட இருக்கு.
சார் என்ன சார் இவ்வளவு கலெக்ஷன்ஸா இருக்கு?
ஆமா சார், ஃபோர் பை டூ பொறுத்த வரைக்கும் more than three hundred plus collections இருக்கு சார். லைட் அண்ட் dark அதுக்கேற்ற மாதிரி காம்பினேஷனா தான் நாங்க அடுக்கி வச்சிருக்கோம் சார்.
ஓகே
கலெக்ஷனுக்கு இங்க கேஜில பஞ்சமே கிடையாது sir. There are lot of collections. இந்த கலர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒன்னு ஒன்னு டிஃபரெண்ட் இதுல இருக்கும்.
சார்,
கிச்சன் வால்ல கிட்டத்தட்ட இதுல ஒரு ஐம்பது டிசைன் இருக்கு சார். இது எல்லாம் பாருங்க, இதெல்லாம் நம்ம கிச்சனோட வால் டைல் தான். கீ செயினை வச்சு நம்ம ஸ்கிராச் பண்ணா கூட இது இது ஆகாது சார், ஒன்னும் ஆகாது சார்.
சார் கோடு விழுந்துற போது நீங்க சும்மா சொல்லக்கூடாது, சொல்லுங்க சார்.
டூ பை டூல glossy, double charge, matte finish எல்லாமே இங்க மிக்சடா அடுக்கி வச்சிருக்கோம் சார். மத்த இடத்துல எல்லாம் இந்த மாதிரி பார்க்க முடியாது. இந்த மாதிரி டிஃபரெண்ட் டைப்ஸ் மொரக்கான் டிசைன் இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும்.
ம் ம்
இந்த ஆத்தங்குடி பேட்டர்ன்ல பாத்தீங்கன்னா அப்படியே ஒன்னொன்னையும் ஒரு நாலு பீஸ் வச்சு போட்டா ஒன் பை ஒன்ல திருப்பி அதே மாதிரி கலெக்ஷன்ஸ். இதுலயும் வந்து ஒரு பதினஞ்சு கலர் கிட்ட இருக்கு சார். டேப்ஸ்லயும் இதே மாதிரி கலெக்ஷன் இருக்கு பாருங்க.
Hello guys, welcome back to our channel V S Ultimate. இன்னைக்கு எங்க வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா கேஜி டைல்ஸ். நீங்க கேஜி டைல்ஸ் எல்லா இடத்துலயுமே கேள்விப்பட்டிருந்திருப்பீங்க. அத கம்மியான பிரைஸுக்கு தரதுக்காக நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு சூப்பரான ஆஃபரோட தரதுக்காக ப்ரோ ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பத்தி அப்படியே கம்ப்ளீட் டீடைலுமே உங்களுக்காக சொல்ல போறாங்க. நீங்க டைல்ஸ் நார்மலா பார்த்திருந்திருப்பீங்க, ஆனா இங்க இருக்கிறது எல்லாமே யூனிக்கா இருக்குங்க. இந்த ஷாப் எந்த இடத்துல லொகேட் ஆயிருக்கு, இங்க என்னென்ன மாதிரியான டைல்ஸ் போயிட்டு இருக்கு, என்ன ஆஃபர் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற கம்ப்ளீட் டீடைல எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக சார் ஜாயின் பண்ணிருக்காங்க. சார் எப்படி இருக்கீங்க?
ஹலோ சார், நல்லா இருக்கேன், ஃபைன், சூப்பர்.
சூப்பர் சார். உங்களை இந்த வீடியோ மூலமா ஜாயின் பண்றதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார். உங்களோட பேர் சொல்லுங்க. நம்ம Haritha floor designer sir, ஊர் Kovur.
Balaji, Haritha floor designers, Kovur.
கோவூருங்கிறது எந்த இடத்துல சார் வருது?
இது வந்து போரூர் டு குன்றத்தூர் வழியில பெரிய பனிச்சேரி பாரத் பெட்ரோலியம் பங்க் பக்கத்துல இருக்கு.
ஆமா, சூப்பருங்க சார். அப்போ மெயினான இடத்துலயே நம்மளோட ஷாப் இருக்கு.
கண்டிப்பா ஷுவர்.
சூப்பருங்க சார். இப்போ மத்த இடத்த எடுத்துக்கும் போது டைல்ஸுக்கு இந்த இடத்துல என்ன சார் அப்படி டிஃப்ரெண்டா இருக்க போது?
அதை பத்தி தான் இன்னைக்கு ஃபுல்லா டிஸ்கிரைப் பண்ணி பேச போறோம்.
சூப்பருங்க சார்.
இன்னைக்கு ஸ்பெஷலா நம்ம என்ன ஆஃபர் பண்ண போறோம்னா ஃப்ரீ டெலிவரி.
Free delivery
கேஜில வேற யாரும் தராதது நம்ம இன்னைக்கு தர போறோம்.
சார். சும்மா பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது சார், சும்மா வீடியோக்காகலாம்.
வீடியோ கோசம் சொல்ல சார், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சென்னையில இருந்து நூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு ஃப்ரீ டெலிவரி
ஃப்ரீ டெலிவரி. என்ன சார் இன்னைக்கு ஐம்பது கிலோமீட்டருக்கே ஃப்ரீ டெலிவரி கொடுக்க முடியலையே சார். நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் ஃப்ரீ டெலிவரி.
சார். நூத்தி ஐம்பது கிலோமீட்டர்னா ஃபார் எக்ஸாம்பிள் விழுப்புரம் எடுத்துக்கலாம். நம்ம இந்த சைடு சென்னையோட இந்த சைடு போனா விழுப்புரம், இப்படி போனா திருவண்ணாமலை கிட்ட போலாம்.
ஓகே ஓகே
ஆந்திரா பார்டர்னா திருப்பதி, நகரி, நெல்லூர், இந்த சைட்லாம் போனா நூத்தி ஐம்பது kilometre, Guntur, what ever maybe.
ம் சரி okay.
இங்க நம்ம ஆவடியில இருந்து டோட்டலா சென்னையை சுத்தி சார், நீங்க எப்படி கும்மிடி பூண்டி வேணாலும் போங்க, திருவள்ளூர் போங்க, காஞ்சிபுரம் போங்க, எங்க வேணாலும் சார் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸோ ஒன் பிப்டி கிலோமீட்டர்ஸோ டெலிவரி ஃப்ரீ.
அடேங்கப்பா, இவர் சொல்றது என்னால் நம்பவே முடியல. டைல்ஸுக்கு டெலிவரி ஃப்ரீ பண்ணவே முடியாது, ஆனா அதை நம்ம உடைச்சிட்டோம். இது இல்லாம இன்னொரு ஒரு விஷயம் சொல்லிருந்தீங்க.
மோஸ்டா சார் லோக்கல் பிராண்டா தான் பண்ணுவாங்க சார் டைல் டெலிவரி ஃப்ரீன்றது.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
கேஏஜில பண்ண மாட்டாங்க.
ஓ ஓகே.
கேஏஜில பண்ண மாட்டாங்க. நம்ம கேஏஜில டெலிவரி ஃப்ரீன்னு சொல்லியிருக்கோம். ஆனா ஒண்ணு சார், எல்லாம் நேர்ல வரணும் சார். எல்லாம் போன் என்கொயரியிலேயே இது பண்ணக்கூடாது.
கண்டிப்பா
நம்ம கடைக்கு நேர்ல வரணும். காத்தால வர சொல்லுங்க, சாயங்காலம் டெலிவரியோட போறோம். சரிங்களா?
கண்டிப்பா சார். நீங்க சொன்னதுல இருந்தே நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், தப்பா எடுத்துக்க கூடாது, பாத்துக்கோங்க.
சொல்லுங்க சார், கேளுங்க சார்.
நார்மல் டைல்ஸ் நான் வந்துட்டு ஒரு ஐம்பது ரூபா எடுக்கிறேன், கேஜி டைல்ஸ் ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா வருது. ஏன் நான் கேஜி டைல்ஸ் எடுக்கணும், நார்மலே எடுக்கலாமே?
சார் கேஏஜில கலெக்ஷன்ஸ் அதிகம் சார். கேஏஜியோட ஃபர்ஸ்ட் மெயின் ஃபார்முலாவே மற்ற பிராண்டுக்கும் கேஏஜிக்கும் உள்ள வித்தியாசமே கலெக்ஷன். அதாவது இன்னைக்கு two thousand five hundred plus designs கேஏஜில மட்டும் தான் இருக்கு.
ஓகே ஓகே, நம்ம அந்த மாதிரி யூனிக் டிசைன் எடுக்கணும்.
அது ஆமா, கேஏஜில வந்து அது மட்டும் இல்ல, மத்த பிராண்ட்ல நீங்க ஏதாச்சும் இது பண்ணீங்கன்னா ஸ்டாக் இல்ல, நாளைக்கு தரேன், பத்து நாள் பொறுத்து தரேன், ஒரு மாசம் பொறுத்து தரேன்னு வாங்க. கேஏஜில இருக்க மேஜர் பிளஸ் என்னன்னா, வானகரத்துல டூ லேக் ஸ்கொயர் ஃபீட்ல கோடவுன் இருக்கு.
அப்பா அடேங்க அப்பா,
அதுல கிட்டத்தட்ட பத்து லட்சம் பிளஸ் பாக்ஸ் ஸ்டாக் ரெடியா வச்சிருக்காங்க. யார் வேணா போய் பார்க்கலாம்.
சூப்பர் சூப்பர். பாக்க ஆ
வானகரம் வேர் ஹவுஸ் வந்து ஆல்மோஸ்ட் ஆறே கால் ஏக்கர் சார்.
ஓகே
சோ இது வந்து எக்ஸ்க்ளூசிவ் டீலர்ஸ் எல்லாருமே நாங்க அங்க போய் எடுத்துட்டு இருக்கோம். நாங்க அங்கிருந்து தான் எல்லாமே இது பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே,
கேஏஜி பொறுத்த வரைக்கும் K A G never do retail.
புரியுது.
So எங்க மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் டீலர் மூலியமா தான் பில் அடிச்சு அவங்க ப்ரொவைட் பண்றாங்க. சரிங்களா?
சூப்பர் சூப்பர் சூப்பருங்க சார். இப்போ பாக்குற மக்கள் நினைப்பாங்க, சரிங்க சார் நீங்க கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குன்றீங்க, அதெல்லாம் ஓகே. நார்மல் டைல்ஸுக்கும் எதுக்கு குவாலிட்டி டிஃபர் ஆகுமா? ம் ம்
கண்டிப்பா சார். இப்போ நார்மலா நான் பேர் சொல்ல விரும்பல, லோக்கல் பிராண்ட் எந்த இது எடுத்தாலும் எல்லாமே ஒரு செவன் பாயிண்ட் ஃபைவ் எம்எம் தான் சார் வரும்.
ம் ம்
எங்களது almost eight point five mm வரும்.
ஓ
கேஏஜியை பொறுத்த வரைக்கும் எயிட் பாயிண்ட் ஃபைவ் எம்எம் வரும்.
ஓகே.
அது இல்லாம இப்போ கேஏஜில ரெண்டு விதமா ஸ்பிளிட் பண்ணிருக்காங்க. கேஏஜில அதாவது K A G elite, K A G studio.
ம் ம்
K A G எலைட்ன்றதுல டென் எம்எம் போட்டிருக்காங்க. கேஏஜி ஸ்டூடியோன்றதுல எயிட் பாயிண்ட் ஃபைவ் எம்எம்ல வரும். கேஏஜி எலைட் டென் எம்எம்ன்றது இன்னைக்கு கிடைக்காது.
ம்
அவங்க அதுக்கு காம்படிஷனா தான் கேஏஜி இன்னைக்கு அவைல் பண்றாங்க.
ஓகே.
பட் பிரைஸ் வந்து அதுக்கேற்ற பிரைஸ் இருக்கும். எலைட்டோட பிரைஸ் வந்து சம்திங் பெட்டர் தன் நீங்க வந்து ஸ்டூடியோ.
ம்
கேஜி ஸ்டூடியோன்றது இப்போ இதுக்கு முன்னாடி வந்து இருக்குது.
ம்
சரிங்களா?
ம்
ஃபார்ட்டி நைன் ருபீஸ்ல வருது. இது வந்து எலைட்ன்றது அந்த பிரைசிங்ல உங்களுக்கு வந்து நல்ல ஹையர் அண்ட் பிராண்டோடைய வேல்யூக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். பிளஸ் பிரைசிங்கும் பட் அவங்களோட நம்மளது காம்படிட்டிவா இருக்கும்.
ஓகே.
குவாலிட்டி அவங்களோட பெஸ்டாவும் இருக்கும்.
இப்போ நார்மலா நம்ம போடுறதுக்கும் இதுக்கும் லைஃபுமே உங்களுக்கு டபுள் the மடங்கு வரும் அப்படிங்கறதுல எந்தவித ஆட்சேபனமும் கிடையாது.
கண்டிப்பா சார். சார் மத்த லோக்கல் பிராண்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் எம்எம் தான் சார் வரும். இது வந்து நம்மளது வந்து மினிமம் ஸ்டூடியோனா கூட எயிட் பாயிண்ட் ஃபைவ் எம்எம் மேல இருக்கும். பிளஸ் இப்போ வந்து இப்போ புதுசா வர இனிமேல் வர ப்ரொடக்ஷன் எல்லாமே டென் எம்எம் வருது.
ம்
பட் that is secondary. இப்போ நம்ம வந்து மெயின் கலெக்ஷன் தான் சார்.
ம்
நீங்க நம்ம நம்ம ஷோரூம்ல பார்த்தாவே எல்லா ஃபாஸ்ட் மூவிங் மொத்த இதுவும் வச்சிருக்கோம்.
ம்
வால் டைல், ஃப்ளோர் டைல் எல்லாமே இருக்கு. Section by section parking, roofing tile, elevation tile, நீங்க வால் டைல் என்ன கலெக்ஷன் வேணாலும் எல்லாமே ஸ்டாக் ரெடியா வச்சிருக்கோம்.
ah
நம்ம முதல்ல சாம்பிள் இங்க பாருங்க.
ஓகே.
டக் இங்கே வந்து காத்தால வந்தீங்கன்னா பில் போட்டு சாயங்காலம் நீங்க பில் போடுங்க.
ம்
அன்னைக்கு முடிஞ்சா அன்னைக்கு ஈவினிங்கே டெலிவரி கொடுக்கலாம். இல்ல வெரி நெக்ஸ்ட் டே பில்லிங் உங்களுக்கு நீங்க பில்லு போடலாம் சார். இப்போ கஸ்டமர் வந்தா வச்சுங்களேன், நேரா எனக்கு ஃபோன் பண்ணி அட்ரஸ் மட்டும் எங்க இருக்குன்னு கேட்டா போதும் சார்.
ம்
டிஸ்கவுண்ட் எவ்வளவு அது எவ்வளவு, நீங்க நேரா வாங்க, நேரா வாங்கிட்டு போயினே இருக்கலாம்.
ஓகே.
டிஸ்கவுண்ட் பொறுத்த வரைக்கும் ஃப்ரீ டெலிவரின்னு சொல்லிட்டேன்.
ஆமா, ஓகே,
தேர்ட்டி பர்சன்டேஜ் எல்லாரும் தராங்க. நான் இன்னொரு ஃபைவ் பர்சன்டேஜ் பிளஸ் அது அவங்க நேர்ல வரட்டும், நான் அவங்களுக்கு ஃபுல்ஃபில் பண்ணி தரேன்.
சூப்பர் சார். இது வந்து
அதாவது எல்லாத்தையுமே போன்லயே பேசினா செட் ஆகாது, நேர்ல வரணும், சூஸ் பண்ணணும். அவங்க வாங்குற மாதிரி வந்தா நம்ம எல்லா வசதியும் செய்யலாம் சார்.
கண்டிப்பா
அதாவது போன்லயே கேட்டுட்டு எவ்வளவு தரோம் அப்படின்னா நான் போன்ல சொல்ற மாதிரி இல்ல. ஏன்னா போன்ல பேசுறாங்க, காம்படிட்டர் கிட்ட கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. சார் அவர் கம்மியா தராங்க, இவங்க கம்மியா தராங்க. அவங்க வந்து குவாலிட்டியை பத்தி பார்க்க மாட்டாங்க, சர்வீஸை பார்க்க மாட்டாங்க சார். இப்போ கேஜிலேயே கேஜில நம்ம வந்து காம்படிஷன் காம்படிட்டரோட நம்ம என்ன பண்றோம்னா சர்வீஸ் வைஸ் இன்னைக்கு ஒரு பாக்ஸ் வேணா கூட ப்ராப்பரா சர்வீஸ் பண்றோம்.
கண்டிப்பா ம் புரியுது
பட் ஒன் பிப்டி கிலோமீட்டர்ஸ்க்கு அந்த சர்வீஸ் பண்ண முடியாது. பட் நியர்பை அட்லீஸ்ட் ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர்ல இருக்கவங்களுக்கு இந்த ஒரு டப்பா அஞ்சு ஒரு just matter of one box or related with ஒரு டென் பாக்ஸ்னா அதை ஒரு ரேபிடோல போட்டு அனுப்புறதோ இல்ல ஒரு ஆட்டோ எக்ஸ்க்ளூசிவா ஆட்டோ எங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டர்ஸ் இருக்காங்க, அதை வச்சு ப்ராப்பரா ஒரு ஷெட்யூல் பண்றது இல்ல மோஸ்ட் ஆஃப் தம்.
புரியுது.
ரெண்டாவது இங்க ஏதாவது பாக்ஸ் இல்லைன்னு வச்சுங்களேன், சென்னையில கேஏஜில இன்கேஸ் ஏதாவது one or two box five box ஷார்டேஜ்னா மத்தவங்க ஸ்டாக் இல்லைன்னு சொல்லிடுறாங்க.
ம் ம்
நாங்க we are just providing it by மதுரையோ திருச்சியோ கேஜி சென்னையை தவிர இன்னும் ஒரு ஏழு இடத்துல இருக்கு. மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர், வேலூர், சேலம் அப்படி ஒரு ஏழு இடத்துல அங்க இருந்து ப்ரொவைட் பண்ணி அந்த ஒரு ரெண்டு பாக்ஸ் மூணு பாக்ஸ் சாட்டிஸ்ஃபை பண்ணி கொடுத்துருவோம்.
ம் okay okay
கஸ்டமருக்கு இல்லைன்ற இது இருக்காது. முடிச்சு I will just satisfy my customer.
super super.
அதாவது sir profit is more important sir. எல்லாருக்குமே ப்ராஃபிட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை விட சர்வீஸ் தான் நான் ஃபர்ஸ்ட் இது பண்ணுவேன், செகண்டரி தான் ப்ராஃபிட். சரிங்களா?
புரியுது புரியுது.
ஃபர்ஸ்ட் எல்லாருமே வந்து நம்ம வந்து அன்னைக்கு வந்து ஒன் டே சர்வீஸ்க்கு எல்லாருமே இது பண்ணிடுவாங்க.
ம்
முதல் தடவை பேமெண்ட் வாங்குவாங்க, காசு வாங்குவாங்க, அதுக்கு எல்லாருமே சர்வீஸ் இது பண்ணுவாங்க.
ம்
செகண்ட் டைம் வந்தாங்கன்னா அது ஏதோ அவங்க கஷ்டப்பட்டு அவங்க சர்வீஸ் பண்ற மாதிரி பண்ணுவாங்க, இல்ல ப்ராப்பரா பண்ண மாட்டாங்க. நிறைய பேர் அதுலதான் இது ஆயிடுவாங்க. எங்க கடையை பொறுத்த வரைக்கும் நான் நிறைய பில்டர்ஸ் பண்ணிட்டு இருக்கோம், பிளஸ் நிறைய ரீட்டைல் செக்மெண்ட் பண்றோம். சோ அவங்களுக்கு எல்லாருக்குமே எப்படி சாட்டிஸ்ஃபை பண்றோம்னா இந்த மினிமம் வந்து அவங்க செகண்ட் டைம் தேர்ட் டைம் வருவாங்க. சரிங்களா? அவங்க என்னோட மெயின் இதுவே என்னன்னா ஆப்ஜெக்டிவ் எப்படி எங்களோட பிசினஸ் டெவலப் ஆகுதுன்னா ரெஃபரல்ஸ்.
ம்
மெயினா ஒரு தடவை வாங்கி போறாங்கன்னா அவங்க பக்கத்துல இருக்கவங்க கிட்ட, அவங்க எதிர் வீட்டுக்காரங்க இல்ல அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் பில்டர் எல்லாருக்குமே ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க.
அதுதான் சக்சஸே.
மெயின் மெயின் என்னன்னா நம்மளுடைய மெயின் சர்வீஸ்க்கான மோட் இதுவே அதுதான். அதை வரதுக்கு அதுதான் இதாகிட்டு இருக்கு.
ம் கண்டிப்பா இன்னைக்கு நிறைய டைல்ஸ் ஷோரூம்ல வித்து முடிச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்காங்க. நீங்க சொல்ற மாதிரி சர்வீஸ்ங்கிறது எந்த இடத்துலயுமே யாருமே அந்த வேர்டை சொல்றது கிடையாது இன்னைக்கு டைல்ஸ் ஷோரூம்ல. அத நம்மளோட ப்ரோ நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக நீங்க இன்னைக்கு டைல்ஸ் வாங்குனீங்கன்னா ஃபியூச்சர்ல இன்கேஸ் என்ன ப்ராப்ளமா இருந்தாலும் எல்லாமே கம்ப்ளீட்டா கிளியர் பண்ணி தரதுக்கு சர்வீஸ் ஓரியன்டா டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் என்ன வேணாலும் கால் பண்ணலாங்க. அதை தான் தெளிவா சொல்றாங்க. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இப்போ இந்த சென்னை எடுத்துக்கிட்டாவே நீங்க தான் ஆஃப் ஆஃப் the ஸ்கிரீன்ல சொன்னீங்க ஆத்தரைஸ்டு டீலர், எக்ஸ்க்ளூசிவ் டீலர். இதுல நீங்க யார் சொல்லுங்க?
ஆமாமா sir, exclusive dealer sir, exclusive dealer exclusive dealer நம்ம ஒரு டாப் டென்ல போயிருக்கோம் மார்க்கெட்ல, பெஸ்டா பண்ணிட்டு இருக்கோம்.
Exclusive dealer. இப்போ
ஆல்மோஸ்ட் நான் டுவெண்ட்டி த்ரீ இயர்ஸா இருக்கேன் கேஏஜில.
ஓ இந்த ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் மட்டுமே இருக்கீங்க.
ஆமாமா, கேஜி கேஜி நான் டுவெண்ட்டி த்ரீ இயர்ஸா பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே
அது கேஜில இருக்கவங்களே மறுக்க முடியாதா? நான் பில் பண்ணிட்டு இருக்கேன் இல்லையா?
ஓகே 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 டைல்ஸ் மட்டும் இல்லாம ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதுல என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க? டைல்ஸ் இல்லாம பாத்ரூம் அந்த இது.
இல்ல சானிடரி வேர் கேஜியோட second division product sanitary ware, grout எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு
ஓகே, அதுவுமே பட்ஜெட் எப்படி இருக்கும்?
சார். அது எல்லாமே பிப்டீன் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட், எம்ஆர்பில இருந்து பிப்டீன் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் பண்ணலாம்.
ஓகே ம்
சரிங்களா? கிரவுட்ல இருந்து எல்லாமே அவங்க என்ன என்ன இது பண்றாங்க எம்ஆர்பில இருந்து ஒவ்வொரு ப்ராடக்ட் ஒவ்வொரு டிஸ்கவுண்ட் ஸ்கீம் மாறும். டைல்ஸ் தான் நம்ம மேஜரா இது பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே
செகண்ட் ஹேண்ட் ப்ராடக்ட்ஸ் பண்ணலாம், பார்க்கலாம். அவங்க வந்து பார்த்தாங்கன்னா அன்னைக்கே எடுக்கிற மாதிரி தான் இது பண்ணலாம்.
ம்
அதை செகண்ட் டைம் வாங்கி இது பண்ணா டிரான்ஸ்போர்ட் சார்ஜுக்கு என்னால டெலிவரி ஃப்ரீ கொடுக்க முடியாது. பிராக்டிகலா சொல்றேன்.
கண்டிப்பா
டைல் வாங்கும் போதே சானிடரியும் ஆட் பண்ணாங்கன்னா I just do my best.
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா நிறைய பர்ச்சேஸ் பண்ணும்போது எவ்வளவு பெஸ்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பெஸ்ட் பண்ணி தரதுக்கு சார் வந்து ரெடியா இருக்காங்க. அதுதான் ஃபர்ஸ்ட் முதல் விஷயம்.
கண்டிப்பா கண்டிப்பா ஷுவர் ஷுவர் ஷுவர்.
இப்போ நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக உங்கள்கிட்ட இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு, யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாம் காமிச்சிங்கன்னா அவங்களுக்கு பாக்குறவங்களுக்கு ஒரு ஐடியா வரும். ஏன்னா இப்போ இன்னைக்கு டைல் ஷோரூம்னு எடுத்தாக்க தெருவுக்கு ஒரு பத்து கடை இருக்கு.
கண்டிப்பா சார், கண்டிப்பா காட்டலாம் சார்.
ஸோ யூனிக்கா இருக்கு, நம்மள்ட்ட என்ன யூனிக்கா இருக்கு, என்ன ப்ராடக்ட் இருக்கு அப்படிங்கறது ஒரு சிலது நம்ம காமிச்சோம்னா அவங்களுக்கு ஒரு ஐடியா வரும். வந்து பாக்குறதுக்கு என்ன இருக்குன்னு அவங்க முன்னாடியே அவங்க அசீம் பண்ணிக்கலாம். ஸோ அதை பத்தி அப்படியே நம்ம கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணிடலாமா சார்?
கண்டிப்பா கண்டிப்பா ஷுவர், கண்டிப்பா சார்,
நீங்க வீடியோல சொன்னதை விட இன்னும் கொஞ்சம் கம்மியான டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறீங்க.
கண்டிப்பா சார், உங்களுக்கோசம் பண்ணலாம். உங்க சேனல் சப்ஸ்கிரைபருக்கு இன்னும் பெஸ்டா பண்ணலாம்.
கண்டிப்பா
வாங்க
விஎஸ் அல்டிமேட்னு சொல்லிட்டு வந்தாங்கன்னா நீங்க இப்ப சொன்ன பர்சன்டேஜை விட நேர்ல வந்து எடுக்கும் போது இன்னும் சேர்த்து பண்ணி கொடுங்க.
கண்டிப்பா. ஆனா வாங்குற மாதிரி வரணும் சார்.
கண்டிப்பா.
பாதி பேர் என்ன பண்றாங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு நாள் வந்து வாங்குறாங்க, பாக்குறாங்க, பாக்குறதே இல்ல சார். எவ்வளவு ஸ்கொயர் ஃபீட் என்னன்ட்டு ஒரு அவங்க டைல் லேயரோ அவங்களுடைய இன்ஜினியர்ஸோ வந்து எவ்வளவு ஸ்கொயர் ஃபீட் போட்டு கரெக்டா எடுத்துட்டு வந்துட்டாங்கன்னா ஈஸியா இருக்கும்.
ம் சரிங்க சார். காலையிலே மக்கள் வந்துட்டு இப்போ ஒரு ஃபேமிலி ஆளுங்க வராங்க, டீல இருந்து நைட்டு வீட்டுக்கு போறதுக்கு வரைக்கும் வரைக்கும் எல்லாமே நீங்க தான் நீங்க தான் பண்ணணும்.
வாங்கி தரலாம் சார். மத்தியானம் அவங்களுக்கு கண்டிப்பா அவங்க வந்து காத்தால வரட்டும், ஒரு ரெண்டு ஹவர் பார்க்கட்டும், அவங்களுக்கு லஞ்ச் கூட ப்ரொவைட் பண்ணலாம்.
ம்
Whereas we are having separate room for that. நம்ம கண்டிப்பா அவங்களுக்கு லஞ்ச் ப்ரொவைட் பண்ணலாம், முடிக்கலாம். என்ன இருக்கு, what is that sir?
நம்மள நம்பி வரவங்களுக்கு நம்ம பண்றோம்.
நம்ம கஷ்டம். ஆமா, ஏன்னா தொலைவுல இருந்து சொல்லிருக்கோம்ல, ஒன் பிப்டி கிலோமீட்டர் சொல்லிருக்கோம் இல்லையா?
Okay, super sir, super.
பண்ணலாம் sir, I will do it.
இப்போ வந்துட்டு பாத்தீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முக்கியமான விஷயங்கள் இங்க என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு, என்னென்ன டிசைன்ஸ் இருக்கு அப்படிங்கறத கம்ப்ளீட்டா இப்போ எக்ஸ்பிளைன் பண்ண போறாங்க. சோ ஆஃபர்ஸ் நிறைய இருக்க போது, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்க போது வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முக்கியமா நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் ஃப்ரீ டெலிவரி கொடுத்துட்டு இருக்காங்க. சோ டைல் ஷோரூம்ல இது சாத்தியமே கிடையாது. அதை சாத்தியம் பண்ணி கொடுத்தது Haritha floor designs மட்டும்தான். சோ பாத்துலாமா சார்? போய் பாப்போம் வாங்க.
கண்டிப்பா வாங்க,
வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க சார் போலாம், அப்படியே வாங்க சார். இவ்வளவு நேரம் ஜாலியா பேசிக்கிட்டு இருந்தீங்க, எல்லா டீடைலும் சொன்னீங்க.
கண்டிப்பா.
ஃபர்ஸ்ட் என்ன டைல் சார் பார்க்க போறோம்?
ஃபர்ஸ்ட் வாங்க, எலிவேஷன் டைல்ல இருந்து ஆரம்பிக்கலாம் சார். வாங்க சார், அப்படியே அப்படியே பாருங்க.
வாங்க சார், அப்படியே வாங்க, ஸ்கிப் பண்ணாம வாங்க.
நம்மளுடைய நம்ம எத்தனை வருஷம் பண்ணிட்டு இருக்கோன்றது இது ஒரு ஜஸ்ட் ஒரு ப்ரூஃபாக கூட இருக்கும்.
என்ன சார் இவ்வளவு மெடல் வாங்கி வச்சிருக்கீங்க?
இல்ல இல்ல, இதெல்லாம் இதுதான் ஜஸ்ட் கம்பெனி. நான் டூ தௌசண்ட் நைன்ல இருந்து பட் டூ தௌசண்ட் நம்பர் த்ரீல இருந்து பண்ணிட்டு இருக்கோம் கேஜ்.
ஓகே, இருபத்தி மூணு வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பா ஷுவர்.
சூப்பர் சார். உங்க பின்னாடி இருக்கிற டிசைன்ல இருந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சலாமா?
பாருங்க, வாங்க. ஃபர்ஸ்ட் அப்படியே நம்ம இங்க கேஜ் இதுல இருந்து வாங்க.
சூப்பர் சார். கேஜியோட ஒரிஜினல் ஆத்தரைஸ்டு எக்ஸ்க்ளூசிவ் டீலர்.
இது எலிவேஷன் வந்து ஹண்ட்ரட் பிளஸ் டிசைன்ஸ் நம்ம கிட்ட இருக்கு கேஜில.
அடேங்கப்பா,
இதுலயே ஹண்ட்ரட்னா உங்களுக்கு ஒன் பிப்டிக்கு மேல இருக்கும். நம்ம எல்லாமே எல்லாமே நம்ம ஷோரூம்ல வச்சிருக்கோம். எல்லாமே நம்ம அவுட்டர் எலிவேஷன்ஸ் எல்லாத்தையும் யூட்டிலைஸ் பண்ணலாம். ஃபுல்லா அவுட்டர் எலிவேஷன், கார் பார்க்கிங்னா கார் பார்க்கிங்கோட உள்ள இருக்கிற எலிவேஷனுக்கும் யூஸ் பண்ணலாம். ஒரு பால்கனி எலிவேஷன் உள்ள நம்ம டார்க் கலர் பதில் சில பேர் இது ஓட்டுறாங்க, பேப்பர் மாதிரி ஓட்டுறாங்க இல்லையா, டார்க் கலர்ஸ் அடிக்கிறாங்க பெயிண்ட், அதுக்கும் இது ஃபுல்லா யூஸ் பண்ணிக்கலாம் சார். எலிவேஷன்ன்றது நம்ம இன்னைக்கு பர்பஸ் வந்து எப்படி வேணா சால்வ் பண்ணலாம். பெயிண்ட் அடிக்கிறதுக்கு பதில் வீட்டு ஃபுல்லாவே கூட ஓட்டுறாங்க. டிபெண்ட்ஸ் அப்பான் நம்ம அவங்க வீடோட இது பட்ஜெட், அதுக்கேற்ற மாதிரி நம்ம சர்வீஸ் பண்ணலாம் சார். சார் இங்க இருக்கிற டிசைன் இல்லாம நம்ம இங்க கொஞ்சம் டிசைன்ஸும் இருக்கு, இதையும் கொஞ்சம் அப்படியே பாத்துங்க. இங்கேயும் அப்படியே டிசைன்ஸ் இருக்கு, இதுலயும் அப்படியே கிளாசி மேட் எல்லாமே மிக்சடா இருக்கு. நம்ம கஸ்டமரோட சாய்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம காமிச்சிக்கலாம்.
எது வேணும்? சூப்பருங்க சார். நிறைய ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கே சார், அப்படியே ரகரகமா இருக்கே. இப்ப அடுத்து என்ன சார் பார்க்கணும்
வாங்க ஃபோர் பை டூ பார்க்கலாம். ஃபோர் பை டூ கலெக்ஷன் பார்க்கலாம்.
சார்? என்ன சார் இவ்வளவு கலெக்ஷன்ஸா இருக்கு?
ஆமா சார், ஃபோர் பை டூ பொறுத்த வரைக்கும் more than three hundred plus collections இருக்கு சார். இந்த த்ரீ ஹண்ட்ரட் பிளஸ் கலெக்ஷன்ல இதெல்லாம் பிஜிவிடின்னு சொல்லுவோம் sir, polish glaze vitrified tile.
சூப்பர்.
இது வந்து பாத்ரூம் ஃப்ளோருக்கும் பாத்ரூம் வால்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். பாத்ரூம் வால்லயே வந்து லைட் கலர்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், பிளஸ் டார்க் கலர்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பர்.
லைட் அண்ட் டார்க் அதுக்கேற்ற மாதிரி காம்பினேஷனா தான் நாங்க அடுக்கி வச்சிருக்கோம்.
ஓகே. ம்
யாராவது கஸ்டமர் வந்தா ரொம்ப சிரமப்பட தேவையில்ல. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த லைட் கலர் நம்ம ப்ளூ போடுறோம்னா டார்க் அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம், சரிங்களா? சோ எல்லாமே light and dark light and dark இது பண்ணிருக்கோம்.
ம்
இது பாத்ரூம் வால்க்கு தான் போடணும்னு இல்ல சார், நம்ம வீடோட ஃப்ளோரிங்க்கும் எப்படி கஸ்டமருடைய அவங்களோட சென்ஸ் பண்ணுவேன், அவங்களுக்கு எந்த மாதிரி தேவைப்படுதுன்றது.
ம் ம் ம்
ஐவரி பேஸ் தேவைன்னா ஐவரி பேஸ்ல பார்க்கலாம், ஒயிட் பேஸ்னா ஒயிட் பேஸ். இப்ப நிறைய இந்த கோல்டன் கலெக்ஷன்லாம் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் மோர் தென் இயர் ஆக போகுது.
ம்
சோ இதுலயும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதுலயே more than fifty plus designs இருக்கு சார். கலெக்ஷனுக்கு இங்க கேஜில பஞ்சமே கிடையாது sir. There are lot of collections. நீங்க இதை வந்து மேக்ஸிமம் பாத்ரூம் வால்க்குலாம் நல்லா யூட்டிலைஸ் பண்ணலாம். பாத்ரூம் வால்க்கு நீங்க எந்த ஷோரூம் போனாலும் டைல பொறுத்த வரைக்கும் பிராண்ட் பார்த்தாலும் ஸ்டாக்ஸ்ல ப்ராப்ளம் வரும்.
ம்
நம்மளதுல மெயினா வந்து இங்க பாருங்க ப்ளூ கலர், இந்த மாதிரி அக்வா சீரிஸ் கலர்ஸ் எல்லாம் ரொம்ப இதுவா இருக்கும். இந்த அக்வா சீரிஸ் கலர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி மத்த பிராண்ட்ல இருக்காது.
ம்
அவங்க எல்லாம் ஒரு ஃபாஸ்ட் மூவிங்கா ஒரு இருபத்தஞ்சு கலர் தான் வச்சிருப்பாங்க. நம்மளதுல பாத்தீங்கன்னா மைண்ட்ல என்ன நினைக்காததெல்லாம் கூட இங்க பார்க்கலாம். நீங்க இதை வந்து ஃப்ளோரிங்க்கும் இன்னும் அட்ராக்ஷனா போடலாம். இதுல வந்து லைட் அண்ட் டார்க் எல்லாமே நாங்க அந்த மேட்சிங் கரெக்டா வச்சிருக்கோம். சோ தட் நீங்க எதை மாத்தி இல்ல இன்கேஸ் இதை எதாவது மாத்தி போடணும், இந்த பிளாக்கு இந்த இதுவும் போடணும்னா போடலாம்.
ம்
சோ it depends தான். நீங்க எப்படி உங்களுடைய ஒரே சிங்கிள் கலர் ஃப்ளோரிங்கை பொறுத்த வரைக்கும் வீடு ஃபுல்லா ஒரே கலர் போட்டா நல்லா இருக்கும். பாத்ரூமை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பாத்ரூமுக்கும் ஒவ்வொரு மாதிரி போடலாம்.
ம்
நம்ம ஃபோர் பை டூல நம்ம கேஏஜி பொறுத்த வரைக்கும் கலெக்ஷன் ஏற்கனவே உங்ககிட்ட அதிகம்னு சொல்லிட்டேன்.
ஆமா.
இதுல எல்லாமே மோஸ்டா நம்மளுடைய கலர்ஸ் எல்லாமே மார்பிள் கிரானைட் கலர்ஸ் தான் சார். மார்பிள்ல நம்ம என்ன ஃபீல் பாக்குறோமோ, கிரானைட்ல என்ன கலர்ஸ் பாக்குறோமோ, அது இல்லாம இத்தாலியன் மார்பிள், இத்தாலியன் மார்பிள்ல இன்னைக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட் வாங்கணும்னா கஸ்டமர் வந்து four hundred to five hundred rupees ஆகும்.
ம்
வேற நம்ம டைல்ல வாங்கும்போது அது ஐம்பது ரூபால இருந்து அறுபத்தஞ்சு ரூபாக்குள்ள முடிஞ்சிடும், சரிங்களா?
ஓ ஓ ம்
மைனஸ் டிஸ்கவுண்ட் வேற. கண்டிப்பா இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ஒன்னொன்னும் ஒவ்வொரு மார்பிளும் ஒவ்வொரு கிரானைட்டையும் அந்த டிசைன் தான் இவங்க ஃபுல்லாவே இது பண்றாங்க. சோ நம்ம அந்த டிசைனை வந்து அழகா பண்ணும்போது ஒரு ப்ராஜெக்ட் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு தேட்டரோ, நானே நிறைய தேட்டர்ஸ்க்கும் சப்ளை பண்ணிருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிள் நான் மதுரையில இருக்க வெற்றி தேட்டர்ஸ் சப்ளை பண்ணிருக்கேன், சரிங்களா? சோ ப்ராஜெக்ட்ஸ் அந்தமானுக்கு ரெசார்ட்லாம் சப்ளை பண்ணிருக்கேன். நம்ம சப்ளை வந்து projects only not only to builders, ஃபுல்லா ப்ராஜெக்ட்ஸ் நிறைய பண்ணிட்டு இருக்கோம், சரிங்களா?
ஓகே ஓகே வீட்டுக்கு மட்டும் கொடுக்கறதுல கம்பெனிகளுக்கு நிறைய நம்ம இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நிறைய ப்ராஜெக்ட்ஸ் ரெசார்ட்ஸ் நிறைய இதுவும் பண்ணிருக்கோம்.
சூப்பர்.
பிளாட் நிறைய பில்டர்ஸ் நிறைய இருக்காங்க. நம்ம மெயின் சப்ளை வந்து நிறைய கான்ட்ராக்டர்ஸ், பில்டர்ஸ், மேஸ்திரி எல்லாருக்கும் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே
எல்லா small level to higher level எல்லாருக்கும் பண்றோம். இது வந்து கேஜி வந்து affordable price to all the எல்லாருக்குமே. ஒரு ஆர்கிடெக்ட் வந்தா கூட அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி எல்லா கலர்ஸும் இங்க இருக்கு. மெயினா இதுல வந்து கலெக்ஷன்ஸ் தான் சார்.
சூப்பருங்க sir.
ஒன்னு ஒன்னும் பாருங்களேன், நாங்க மேட்சிங் வச்சிருக்கோம். இது எடுத்தீங்கன்னா இது மேட்சிங், இது பாத்ரூம்ல டார்க் போடலாம்.
Super.
வேற இது நம்ம ஃப்ளோர்ல கூட சார், ஒரு ஹால்ல கூட பார்டர் மாதிரி ஏதாவது கிளாசிஃபை பண்ணி போடணும்னா போடலாம்.
Okay
ஃப்ளோர்ல ஒன்னு ஒன்னும் பாருங்க, கிரீன் ஷேட்ல ஒரு ஒயிட்ல ஒயிட்ல கோல்டு, ஒன்னொன்னு நம்ம டிஃபரெண்ட் அப்படியே இந்த ப்ளூல இந்த கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் வேற எல்லா எந்த பிராண்ட்லயும் கிடைக்காது. அந்த அளவுக்கு நம்மளோட பிராண்ட் கலெக்ஷன் இருக்கு.
சார், ஒரு ஒரு டவுட்டு. இப்போ வந்துட்டு ஒரு வீட்டுக்கு என்ன டிசைன் போடணும், என்ன டைல் போடணும்னு நீங்களே சஜஸ்ட் பண்ணுவீங்களா?
ஆ கண்டிப்பா சார், வர கஸ்டமருக்கு கண்டிப்பா ஐடியா தருவோம்.
ஓகே
வர கஸ்டமர் என்ன மாதிரி பிளான் பண்றாங்க, முதல்ல வந்து அவங்களுடைய பட்ஜெட், அவங்களுடைய பிளானிங், அவங்களுடைய வீடோட சைஸ் எல்லாத்தையும் கொஞ்சம் சொன்னாங்கன்னா ப்ராப்பரா நம்ம ஹேண்டில் பண்ணலாம்.
சூப்பருங்க சார். இப்போ அடுத்து என்னங்க சார் பார்க்க போறோம்?
வாங்க, அதே ஃபோர் பை டூ இன்னும் முடியல சார். இன்னும் ஃபோர் பை டூல இன்னும் நிறைய இருக்கு, இன்னும் ஆகுது இல்ல சார்.
ஃபோர் பை டூ இன்னும் இருக்கா? போடுங்க. அடேங்க அப்பா.
கேஜியோட பழைய தாரக மந்திரமே டச் அண்ட் ஃபீல் சொல்லுவாங்க, டச் டு ஃபீல் சொல்லுவாங்க. சோ நம்ம ஒன்னு ஒன்னுலயும் டச் பண்ணும்போது இது கிளாஸ்டர் சீரிஸ், ஒவ்வொரு சீரிஸ் மாறுது.
ம்
நீங்க இதை பாத்தீங்கன்னாவே தெரியும், சரிங்களா?
ஒரிஜினல் மார்பனேட் மாதிரி இருக்கு.
ஆமாமா, இது ரெண்டாவது அந்த இப்ப வழுக்க கூடாதுன்னு நினைப்பாங்க, அதே நேரத்துல கொஞ்சம் கிளாசினஸ் இருக்கிற மாதிரி ஃபீல் இருக்கணும்னு நினைப்பாங்க.
ம் சூப்பர்.
இது எம்போஸ் ஆயிருக்கு. இதெல்லாம் கிரானைட்ல தான் பண்ண முடியும்.
ம் குவாலிட்டி எப்படிங்க சார் இருக்கும்?
இப்போ எல்லாம் டைல்லயே இந்த மாதிரி வருது சார். அதுதான் டச் டு ஃபீல். நம்ம இதை வந்து பார்த்து திக்னஸ் பாருங்க. நீங்க ஒவ்வொன்றையோட திக்னஸ் பாருங்க. இது டபுள் சார்ஜ் சொல்லுவோம். டபுள் சார்ஜோட இது பாருங்க, சரிங்களா?
எப்பா திக்னஸ் எல்லாம் பயங்கரமா, ஒரு கிரானைட் எடுத்தா என்ன திக்னஸ் இருக்குமா அந்த திக்னஸ் இருக்கு.
ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து அந்த ten mm eight point five mm guarantee sir. Eight point five mm நான் கேரண்டி.
ம்
இப்போ ஃபர்தரா ஃபியூச்சர்ல கேஜி எலைட்ல வந்து டென் எம்எம் வருது. இப்போ இதெல்லாமே கேஜி கலெக்ஷன்ஸ் தான் சார். பாருங்க, ஐவரி பேஸ், கோல்ட் பேஸ், உங்களுக்கு என்ன பிரவுன், ப்ளூ, அக்வா சீரிஸ், இந்த மாதிரி கலர்ஸ்லாம்.
சூப்பருங்க சார்.
இப்போ லோக்கல் பிராண்ட் போனீங்க வச்சுங்களேன், கலர் கலெக்ஷன் உங்களுக்கு கிடைக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து உங்களுக்கு ஃபாஸ்ட் மூவிங் இருக்க ஒரு இருபத்தஞ்சுல இருந்து ஐம்பது நூறு கலர் தான் வச்சிருப்பாங்க.
ஆமாங்க,
கேஜில இருக்க பிளஸ் என்னன்னா இந்த மாதிரி கலர், இதை பாருங்க, இந்த அக்வா சீரிஸ் கலர்ஸ் இதெல்லாம் வந்து மத்த பிராண்ட்ல கிடைக்கிறது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
சூப்பர் சூப்பருங்க சார்.
இந்த கலர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒன்னொன்னு டிஃப்ரெண்ட் இதுல இருக்கும்
ஒன்னு ஒன்று ஒவ்வொரு பட்ஜெட்டா இல்ல இந்த செக்ஷன் எல்லாமே?
சார். எல்லாம் இந்த செக்ஷன் ஃபுல்லா ரெண்டே ரெண்டு இதுதான் சார்.
ஓகே,
எல்லாமே light colour, dark colour. Light colour எல்லாம் ஒரு பிரைஸ், டார்க் கலர் எல்லாம் பிரைஸ், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
வாங்க, அதாவது நேரா எந்த ஊர்ல இருந்து வேணா சொல்லுங்க. இந்த நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் சொல்லிருக்கோம். எங்க இருந்து நேரா வந்துடணும் சார். போன்லயே பண்ணி சார் இது எப்படி அது எப்படின்னு கேட்டு வச்சுக்கல, இது ஆகாது. வந்துட்டு லொகேஷன் கேட்க சொல்லுங்க, லொகேஷனை போடுறோம், இங்க வாங்க, வந்துமா காசை கொடுத்துமா, அவ்வளவுதான்.
அள்ளிக்கிட்டு போங்க.
வாங்கிட்டு போற மாதிரி வரணும். இது வந்து ஏன்னா கேட்டுனே இருந்தாங்கன்னா ஆன்சர் பண்றது கஷ்டமா இருக்கு.
சூப்பர்.
நிறைய பேர் போன் அடிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு நூறு போன் அட்டன் பண்றோம் சார். அவங்க கேட்டா நம்ம கொஸ்டின் பண்ண ரெடியா இருக்கும். பட் வந்து அவங்க கம்பாரிசனுக்கு தான் போறாங்க.
ம்
நம்ம கிட்ட வாங்குற மாதிரி வந்தா நான் சர்வீஸ் பண்ண தயாரா இருக்கேன்.
சூப்பருங்க சார்.
நாளைக்கு ஒரு டப்பா ரெண்டு டப்பானாலும் பண்ணலாம். ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ்குள்ள.
சூப்பர்.
இதே ஒரு கொஞ்சம் கிலோமீட்டர் அதிகமாகும் போது அவங்க கொஞ்சம் கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி வாங்கிட்டு போகலாம். இல்ல அதுக்கும் என்ன சர்வீஸ் பண்ணலாம் நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம், ப்ராப்பரா பண்ணி தரலாம்.
ம் Super super. Satisfaction must.
கண்டிப்பா சார், சர்வீஸ் மஸ்ட். எனக்கு சர்வீஸ் அவங்களுக்கு ஒரு ஒரு கஸ்டமருக்கும் ஆத்மார்த்தமா நம்ம சர்வீஸ் பண்ணணும். என்னுடைய பிராக்டிகல் இது என்னன்னா ஆத்மார்த்தமா நம்ம அவங்கள இது பண்ணணும். ப்ராஃபிட் செகண்ட் தான், சரிங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா
அவங்கள சர்வீஸ் இது பண்ணனா அடுத்த வாட்டி அவங்க பக்கத்துல எதிர் வீட்டுக்காரங்க, அவங்களுக்கு தெரிஞ்ச பில்டர் எல்லாருக்குமே சொல்லி விடுறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
நம்மளோட ரெஃபரல் மூலியமா வர பிசினஸ் ரொம்ப அதிகமா போயிட்டு இருக்கு சார். இப்போ அடுத்து நம்ம கார் பார்க்கிங் பார்க்கலாமா?
கார் பார்க்கிங்கா?
ஆமா சார்,
என்ன சார் கார் பார்க்கிங்ல தான் நடந்துட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன்.
ஆமா சார், கண்டிப்பா.
சூப்பர், சொல்ல ஆரம்பிங்க சார்.
இது கார் பார்க்கிங்ல வந்து ஒரு மூணு டிசைன், மூணு இதுல இருக்கு சார். மூணு variant, twenty by twenty, sixteen by sixteen, one by one.
okay. ம் சூப்பர்.
இது இதுல வந்து கிட்டத்தட்ட ஒன்னு ஒண்ணுத்துலயுமே இங்க டுவெண்ட்டி பை டுவெண்ட்டில ஒரு முப்பது கலர் இருக்கு, ஒன் பை ஒன்ல ஒரு ஐம்பது கலர் இருக்கு, சிக்ஸ்டீன் பை சிக்ஸ்டீன்ல ஒரு நாற்பது கலர் இருக்கு.
ம் அப்பா
இதுலயே நீங்க பாத்தீங்கன்னா ஒன் பிப்டி கலெக்ஷன்ஸ் மேல இருக்கு.
வந்து ஒரு கார் பார்க்கிங்க்கு சூஸ் பண்ணனாவே கன்ஃபியூஸ் ஆகி உட்காந்துருவோம் போல, அவ்வளோ டிசைன்ஸ் கொடுத்துருக்கீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. நீங்க கல கலெக்ஷனை பார்த்தாவே போதும்.
சூப்பருங்க சார்.
இது அவங்க சூஸ் பண்ணா நம்ம ஸ்டாக் இருக்கா பார்த்து எல்லாமே ஆன்லைன்லயே பார்த்துடலாம்.
ம் ஓகே ஓகே ஓகே. நம்மளுக்குன்னு வெப்சைட் இருக்கு.
ஆமா ஆமா, கேஜில ப்ராப்பரா எல்லாரும் ப்ராப்பரா அழகா ஆன்லைன்லயே பார்க்கலாம். நம்ம எல்லாமே கைட் பண்ணலாம்.
சூப்பர். இங்க பாருங்க இவ்வளோ டிசைன்ஸ்.
பிரைசிங் எல்லாமே வெப்சைட்லயே போட்டிருக்காங்க சார். இது ஒன்னொண்ணுமே நீங்க பாத்தீங்கன்னா சார், பினிஷ் வந்து டிஃபரெண்ட் டைப் ஆஃப் பினிஷ். இது எல்லாமே டச் அண்ட் ஃபீல் சொல்லுவோம்.
ம்
அதுதான் கால் வச்சு நடந்தாதான் தெரியும். இங்க பாருங்க, ஒண்ணு கொஞ்சம் ஸ்மூத்தா இருக்கும், ஒண்ணு கொஞ்சம் ரஃபா இருக்கும், ஒண்ணு வந்து கொஞ்சம் கூழாங்கல் தான் அந்த கூழாங்கல் போட்ட மாதிரி இருக்கும்.
கண்டிப்பா. ம் ம் ம்
Pebbles design, each and everything glass design, ஒன்னு ஒண்ணுத்துக்குமே அந்த பினிஷ் மாறுது சார்.
கண்டிப்பா
நான் போன்ல சொல்லும் போது சார் இது கொஞ்சம் மேட்டா இருக்கும், இது கிளாசியா இருக்கும் சொல்ல முடியாது. Each and everything comes under different designs. நம்ம அதை சொல்லும் போது சொல்றதோட கஸ்டமர் நேர்ல வந்து ஃபீல் பண்ணி பார்த்து எடுத்துட்டு போறது ரொம்ப best.
கண்டிப்பா. நேர்ல வந்தா ஃபீல் பண்ணி பார்த்து எடுத்துட்டு போலாம்.
Touch and feel sir.
super super சூப்பருங்க Sir.
கேஜினா மொத்தத்துல பேர் இல்ல, பெருமை.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
ஃபர்ஸ்ட் கிளாஸா நம்ம அந்த அவங்க கேட்கிற கஸ்டமரை சாட்டிஸ்ஃபை பண்றது என்னோட முதல் கடமை. பெஸ்டா பண்ணலாம் சார்.
சூப்பர். அடுத்து என்ன சார் பார்க்க போறோம்?
வாங்க வாங்க, இது இன்னும் sixteen by sixteen one by ஒன்னே நிறைய பார்க்கலாம்.
என்ன சார் இன்னும் இவ்வளோ எவ்வளோ டைல்ஸ் மாடலுங்க சார்.
வாங்க, சிக்ஸ்டீன் பை சிக்ஸ்டீன் பாருங்க. சிக்ஸ்டீன் பை சிக்ஸ்டீன்ல இது ஃபுல்லா சிக்ஸ்டீன் பை சிக்ஸ்டீன் தான் சார்.
இதுக்கு முன்னாடி பார்த்தது Okay,
அது வந்து twenty by twenty sir. இது sixteen by sixteen car parking sir.
Car parking.
Car பார்க்கிங்ல sixteen by சிக்ஸ்டீன்ல இவ்வளவு கிட்டத்தட்ட மோர் தென் சிக்ஸ்டி டிசைன் மேல இருக்கு சார்.
அப்படிங்க அப்பா.
பாருங்க, ஒன்னொன்னு ஃபினிஷ் மாறும் சார். இது என்னன்னா அதுக்கு தான் கொஞ்சம் மைல்டா அந்த ரஃப்னஸ்லயே ஸ்லைட்டா மாறும் சார்.
ஆமா
கால் வைக்கும் போது தான் தெரியும். அதாவது கிரானைட்ல வந்து நாங்க some different type of finisher சொல்லுவோம்.
கண்டிப்பா
அந்த இது எல்லாமே இதுல எல்லாமே செட் பண்ணிருக்காங்க. ஒன்னொன்னுலயுமே செட் பண்ணிருக்காங்க.
கண்டிப்பா சார், கண்டிப்பா. இப்போ இதுலயுமே நம்ம எது வேணுமோ சூஸ் பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி கலர் பேட்டர்ன் அவங்களுக்கு இது வந்து இப்போ ஒயிட் பினிஷா, கிரேவா, ஐவரியா, பிரவுனா என்ன கேக்குறாங்களோ கேக்குறதுக்கு ஏத்த மாதிரி காட்டலாம். அவங்க எந்த மாதிரி பெயிண்ட் அடிக்க போறாங்க, அவங்க வீட்டை எப்படி தீம்ல செட் பண்ண போறாங்க, அதுக்கேத்த மாதிரி.
கண்டிப்பா. ம்
சோ நேர்ல வந்தா கண்டிப்பா அள்ளிட்டு போலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு.
வெரி நெக்ஸ்ட் டே கண்டிப்பா கண்டிப்பா சார்.
சொல்லுங்க சார் கிச்சன் வால் பத்தி.
கிச்சன் வால்ல கிட்டத்தட்ட இதுல ஒரு ஐம்பது டிசைன் இருக்கு சார்.
சூப்பரு.
கிச்சன் கலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் நம்ம எயிட்டீன் பை டுவெல் இருக்கு, டூ பை ஒன் இருக்கு சார்.
அடேங்க அப்பா.
இதுல ஒன்னு ஒன்னுலயுமே ஹைலைட்டர் அப்படியே மிக்சடா வரும். H L one H L two மிக்சடா அழகா தரலாம். லைட் டார்க் ஓட்டிக்கலாம், இல்ல வெறும் டார்க் மட்டும் ஓட்டிக்கலாம். கேஜில இருக்க ஒரே பிளஸ் வந்து நம்ம எது மட்டும் உங்களுக்கு டார்க் மட்டும் வேணாலும் தரலாம், ஹை லைட் மட்டும் வேணாலும் தரலாம், இல்ல மிக்சடா நம்ம ஹைலைட்டர் ஃபுல்லாவும் தரணும்னு தரலாம்.
ம் உங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம கஸ்டமருக்கு எப்படி வேணுமோ அது மாதிரி இது பண்ணலாம். இது இல்ல இல்ல பட்ஜெட்ன்றதுல அவங்க வீட்டுல எப்படி ஒட்ட போறாங்க, அவங்க மைண்ட்ல எப்படி வேணும், கஸ்டமருடைய இதுக்கு ஏத்த மாதிரி தான் அவங்களுக்கு கிளாசிஃபை பண்ணோம்.
நீடுக்கு தகுந்த மாதிரி. ம்
நீடு அவங்களோட இது வந்து டார்க் மட்டும் வேணா டார்க் கொடுத்துடலாம், லைட் வேணா லைட் கொடுத்துடலாம்.
ஓ எல்லாமே பண்ணலாம் சார்.
இது எல்லாம் பாருங்க, இதெல்லாம் நம்ம கிச்சனோட வால் டைல் தான். கிச்சன் வால் டைல்லே கலெக்ஷன்ஸ் இவ்வளவு கலெக்ஷன் வேற எந்த பிராண்ட்ல போனாலும் பார்க்க முடியாது அவங்களால.
அப்படிங்க அப்பா, அப்படிங்க அப்பா. சரிங்க சார். இப்போ கிச்சனுக்கு நீங்க வந்துட்டு அடுக்கிக்கிட்டே இருக்கீங்க.
அடுத்தது நம்ம ஃபோர் பை டூல கார்விங் சீரிஸ் சார்.
கார்விங் சீரிஸ்னா எதுக்குங்க சார்?
கார்விங்னா இது வந்து சார் வீட்ல வந்து கொஞ்சம் பெரியவங்க இருக்காங்க, இதுல கிட்டத்தட்ட நம்ம கிட்ட ஒரு பிப்டி கலர்ஸ் மேல இருக்கு சார். கார்விங்ல வந்து அப்படியே எல்லாம் மேட் ஃபினிஷ் சொல்லுவோம் முதல்ல எல்லாம். இப்போ கார்விங் சொல்லுவாங்க, அதாவது ஸ்கிராச் ப்ரூஃப் சார். கீ செயினை வச்சு நம்ம ஸ்கிராச் பண்ணா கூட இது இது ஆகாது சார், ஒன்னும் ஆகாது சார், ஒன்னும் ஆகாது சார்.
சார் கோடு விழுந்துற போது நீங்க சும்மா சொல்லக்கூடாது.
அதுதான் சார் இது scratch proof sir.
okay Okay.
Scratch proof இது எல்லாமே வந்து என்ன இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பேங்க் ஆர் டீ ஷாப்னு வச்சுங்களேன். பேங்க் ஆர் டீ ஷாப்ல வந்து இப்போ வந்து இந்த மாதிரி ஒயிட் கலர் போடணும்னு நினைக்கிறாங்க. ஆனா ஒயிட் கலர் போட்டா எல்லாம் ஷூஸோட வருவாங்க, ஸ்லிப்பரோட வருவாங்க.
ம்
மழை நாள்ல என்னதான் மேட் போட்டாலும் ஸ்கிராச் ஆகும். வேற இந்த மாதிரி கார்விங்ல போடும்போது ஒரே ஒரு பிளஸ் என்னன்னா என்ன போட்டு தேய் தேய் தேய்ச்சாலும் தேயாது சார்.
ஓ ஓகே ஓகே.
வெரி லைஃபா நீங்க வர டுவெண்ட்டி இயர்ஸ் நான் கேரண்டி தரேன் சார்.
லைஃபும் வரும். Super super sir.
KG தர கேரண்டியோட விட்டுருங்க, நான் தர டுவெண்ட்டி இயர்ஸ். இது எப்படி சார் தேயும்? என்னதான் ஸ்லிப்பர் போட்டு தேய்ச்சாலும் ஷூ போட்டு தேய்ச்சாலும் தேயாது சார். ஸ்கிராச் ப்ரூஃப் சார் கார்விங்ன்றது.
Okay okay.
இதுல நிறைய உட்டன் டிசைன்ஸ் எல்லாமே இருக்கு நம்ம கிட்ட. உட்டன்ல உட்டன்ல ஒரு பத்து பேட்டர்ன் இருக்கு சார்.
உடனே பத்து பேட்டர்ன் இருக்கு.
ஆமா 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 ஆமா. டூ பை டூல glossy, double charge, matte finish எல்லாமே இங்க மிக்சடா அடுக்கி வச்சிருக்கோம் சார்.
சொல்லுங்க சார். என்னங்க சார் ஒரு வீட்டுக்கு தேவையானதை பிரிச்சு ஏ டு இஜெட் வச்சிருக்கீங்களா சார்?
ஆமா ஆமா சார். இங்க டூ பை டூல பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், எல்லாம் உட்டன் ஃபினிஷ், நம்ம இது மேட் ஃபினிஷ், இதுலயே வந்து ஆன்டிக் ஃபினிஷ், இதுலயே வந்து இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஆன்டிக் ஃபினிஷா இருக்கும் சார்.
ஆ ஓகே. ம் இது எங்கெங்க யூஸ் பண்ணிக்கலாம்?
பாத்ரூம் ஃப்ளோருக்கு யூஸ் பண்ணலாம்.
ஓகே.
இப்போ வந்து சில பேர் ஒரு ஸ்பெசிஃபிக்கா வந்து ஒரு குறிப்பிட்ட ஏரியால நம்ம வீட்டுல ஏறி வரும் ஒரு ஸ்லிப்பர் ஸ்டாண்டு இல்ல ஒரு O T S area something related with அவங்க அதான் அவங்க எப்படி சொல்றாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம காமிச்சு அவங்கள இது சாட்டிஸ்ஃபை பண்ணலாம் கஸ்டமரை.
சூப்பர். அதுக்கு தகுந்த மாதிரி அவ்வளோ டிசைன்ஸும் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரியே எல்லாமே இருக்கு. வுட் வேணாலும் வுட் மாடல்ல இருக்கு.
ஆமா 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 ஜென்ரலா மார்பிள் டிசைனா மார்பிள் டிசைனும் இருக்கு. பட் இப்போ டூ பை டூ கொஞ்சம் அப்டேஷன் இல்ல, எல்லாருமே ஃபோர் பை டூக்கு போயிட்டாங்க.
ஓகே ஓகே
இருந்தாலும் டூ பை டூ கேட்கறவங்களுக்கு நம்ம டூ பை டூ பண்ணலாம் சார்.
சூப்பருங்க சார், சூப்பருங்க சார். இதுலயே இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு சார். என்ன சார் மக்களுக்கு அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க கலெக்ஷன்ஸ்.
சார் பாத்ரூம் வால் பார்க்க போறோம் சார்.
சூப்பருங்க சார்.
பாத்ரூம் வாலை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து eighteen by twelve two by one ரெண்டு சைஸ் இருக்கு சார்.
ஓகே.
எயிட்டீன் பை டுவெல்லையும் அதே மாதிரி திருப்பி இது ஹண்ட்ரட் பிளஸ் டிசைன்ஸ் இருக்கு. டூ பை ஒன்ல ஒரு ஹண்ட்ரட் பிளஸ் டிசைன்ஸ் இருக்கு. அதே மாதிரி சார் மத்த ப்ராடக்ட்டோட நம்ம இதுல கலெக்ஷன் தான் சார். திருப்பி திருப்பி சேம் வேர்டு தான் சொல்ல முடியும், கலெக்ஷன் தான் நம்ம.
ம் ம்
அது இல்லாம ஆன்டிக் ஃபினிஷ் இந்த மாதிரி மத்த இடத்துல எல்லாம் இந்த மாதிரி பார்க்க முடியாது. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் மொரக்கான் டிசைன் இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும்.
ம் ம் ம்
மேட் ஃபினிஷ்ல இதெல்லாம் கை தொட்டு பாருங்களேன். இதெல்லாம் நான் எப்படி போன்ல சொல்ல முடியும்? ஜென்ரல் கிளாஸினா நம்ம ஈஸியா எக்ஸ்பிரஸ் பண்ணிடலாம்.
கண்டிப்பா.
இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் டிசைனா நேர்ல தான் வாங்கணும் வரணும்,
அது வந்து நம்ம கையில புடிச்சு பார்க்கும்போது தான் அதோட யூனிக்னஸ் தெரியுது.
அது தெரியும். இப்போ இந்த கிளாஸிலே இப்போ வந்து பாருங்களேன், இதுல வந்து கொஞ்சம் மேடு பள்ளம் கொஞ்சம் அந்த டிஃபரெண்ட் இது வருது இல்லையா? சோ இதெல்லாம் டச் அண்ட் ஃபீல் பண்ணாதான் கொஞ்சம் நல்லா தெரியும்.
ம்
சோ முடிஞ்ச அளவுக்கு அதுக்கு தான் கஸ்டமர்ஸ் எப்பவுமே நேர்ல வர சொல்லுவேன்.
ம்
சில பேர் நான் போட்டோல பார்த்தா போதும்னுவாங்க, பட் வரும்போது திருப்பி வந்து சார் நான் எதிர்பார்த்தது வேறன்னுவாங்க. அதுதான் வந்து டச் பண்ணி ஃபீல் பண்ணி பாத்துருங்கன்னு சொல்லுவேன். நீங்க அப்படியே பாருங்க, இந்த சைடு எல்லாமே அப்படியே டூ பை ஒன் சார். இது எல்லாமே two by one collection sir.
super.
இது அப்படியே மேலேயும் கீழே பாருங்க, அப்படியே two by one collection sir.
ஓகே. இதெல்லாம் பட்ஜெட் பொறுத்த வரைக்கும் எப்படி சார், ரொம்ப அதிகமா இருக்குமோ அப்படிங்கிற மக்கள் மைண்ட் செட்டுக்கு என்ன சொல்றீங்க?
Sir இது டிஸ்கவுண்ட்க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு ஆல்மோஸ்ட் வந்து திருப்பியும் நான் தேர்ட்டி நைன், இது வந்து பிப்டி ஃபைவ், திருப்பியும் மைனஸ் டிஸ்கவுண்ட்.
எப்பா டிசைன்ஸ் எல்லாம் ரகரகமா இருக்கே சார். கண்டிப்பா சூப்பருங்க சார்.
நீங்க எப்படி எதிர்பார்த்தாலும் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். இது அப்படியே பாருங்க, கீழே இது வந்து அந்த ஒன் பை ஒன் கார் பார்க்கிங்கும் இருக்கு. இது அங்க பழ அங்க பக்கத்துல போட்டதோட பேலன்ஸ் அப்படியே இங்க இது பண்ணிருக்கோம்.
ஓ, ஒன் பை ஒன் கார்பெட். இப்போ ஒன் பை ஒன்னு டூ பை ஒன்னு இந்த மாதிரி எல்லாம் போறாங்களா சார்? எதுக்காக இந்த மாதிரி சைஸ் டிஃபரெண்டா?
சைஸ் தான் நம்ம அப்படியே இதுதான் சார், குவாலிட்டி தான் சார். இப்போ ஒன் பை ஒன்னா ஆல்மோஸ்ட் வந்து உங்களுக்கு ஒரு எயிட் எம்எம்ல வரும், சிக்ஸ்டீன் பை சிக்ஸ்டீன் டென் எம்எம்ல வரும், டுவெண்ட்டி பை டுவெண்ட்டி டுவெல் எம்எம்ல வரும்.
ஓகே.
ஸோ நம்ம இந்த எம்எம் டிஃபரன்ஸ் தான், திக்னஸ் அதுக்கேற்ற மாதிரி பிரைசிங் டிஃபரன்ஸ் வரும்.
ம் ஓகே ஓகே ஓகே. நம்மள்ட்ட இருக்கிற பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம எல்லாமே எடுத்துக்கலாம் இங்க வந்தோம்னா.
கஸ்டமருடைய சாட்டிஸ்பாக்சன் டிபெண்ட்ஸ் ஆஃப் அந்த பட்ஜெட் தான் சார்.
ஓகே.
அவங்களுக்கு எப்படி தேவை, அவங்களுடைய பட்ஜெட். ரெண்டாவது அந்த இடத்துல வந்து கார் நிக்க வைக்க போறாங்களா இல்ல ஒரு டூ வீலர் நிக்க வைக்க போறாங்களா, அதுக்கேற்ற மாதிரி அவங்களோட பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரி நம்ம இது பண்ணலாம், ஃப்ரெண்ட்லியா இது பண்ணலாம்.
ம் சூப்பருங்க சார், சூப்பர். ஒவ்வொரு
கலர்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இது இருக்கு. நிறைய இந்த கோல்ட் டிசைன் திருப்பி இதுலயும் எடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த கோல்ட் டிசைன்லாம் வந்து மத்த பிராண்ட்ல திருப்பி போடல, கேஜ்ல தான் இந்த முதல் முதல்ல இந்த கோல்ட் டிசைன்ஸ் எல்லாம் திருப்பி எடுத்துட்டு வந்திருக்காங்க.
ம் கண்டிப்பா சார், கண்டிப்பா. அடுத்தது
இந்த இந்த கோல்ட் டிசைன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும் இந்த கோல்ட் டிசைன்ஸ்லாம்.
ம் ஆமாங்க சார், அப்படியே ரியலா பாக்குற மாதிரி இருக்கு. த்ரீ டி இதுல எம்போஸ்ட் பண்ண மாதிரி இருக்கு.
ஆமா ஆமா
சூப்பருங்க சார். இது வந்து நம்ம சூஸ் பண்ணி பார்த்தோம்னாவே நம்மளுக்கு என்ன எடுக்கிறதுன்னு கன்ஃபியூஸ் ஆயிடும் போல. அவ்வளோ டிசைன்ஸ், ஒரு பாத்ரூம் வாலுக்கு இவ்வளோ டிசைன்ஸான்ங்கிற மாதிரி ஆச்சரியமா இருக்கு சார்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அடுத்தது சொல்லுங்க சார்.
இதெல்லாம் அப்படியே டூ பை டூல மொரகான் டிசைன் சார். அப்படியே மொரகான் டிசைன், பாத்ரூம் மேட்சிங் ஃப்ளோர், இதெல்லாம் நம்ம எப்படி வேணா யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் சார்.
ஓகே. ஓ ஓகே.
இது டிபெண்ட்ஸ் அப் அந்த ஏரியா. ஒரு ஒரு வீட்டோட ஏரியா அவங்க வந்து பார்த்தா தான் நம்மளுக்கு தெரியும். சரிங்களா
கண்டிப்பா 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 கண்டிப்பாங்க சார். சூப்பருங்க சார். இப்போ அடுத்துங்க சார்.
சார்? அடுத்து ரூஃபிங் போயிடலாம் சார். வாங்க சார்.
வாங்க சார், அப்படியே போலாமா?
ஆ சார் இப்போ நம்ம ரூஃபிங் டைல் கிட்ட வந்திருக்கோம். திருப்பி ரூஃபிங் டைல் பாத்தீங்க வச்சுங்களேன், இது ஒரு தனி சப்ஜெக்ட். இதுல திருப்பி வந்து ரெண்டா இருக்கு சார்.
Jumbo roofing, general roofing. இந்த ஜென்ரல் ரூஃபிங்கிறது ஒரு எயிட் எம்எம்ல இருக்கும், ஜம்போ ரூஃபிங் டென் எம்எம்ல வரும்.
ம் ம்
திக்னஸ் மட்டும் தான் சார் டிஃபர் ஆகும். இது வந்து ஆல்மோஸ்ட் தேர்ட்டி சிக்ஸ் ருபீஸ் வருது மைனஸ் டிஸ்கவுண்ட்.
ஓகே. ம்
அது வந்து forty one jumbo roofing forty one minus discount sir.
Okay sir.
இவ்வளோ கலர்ஸ் வேற காம்பினேஷன் வேற கிடைக்கே கிடைக்காது. வெறும் ஒயிட்லயே காமிப்பாங்க லோக்கல் பிராண்டா இருந்தா ஒரு அஞ்சு கலர் கட்டுவாங்க.
ம் ம்
இதுலயும் ஒரு ஐம்பது கலர் இருக்கு சார். அது இல்லாம ஸ்விம்மிங் பூல் கலெக்ஷன் தனியா இருக்கு.
ப்ரோ, ஸ்விம்மிங் பூல் டைல்ஸும் இருக்கு, நீங்க அதை சொல்லுங்க.
ஆமா சார், ஸ்விம்மிங் பூல் ஸ்விம்மிங் பூலுக்குன்னு தனி கலெக்ஷனே இருக்கு சார். இதுல ஒரு ஆறு கலர் இருக்கு சார். இங்க ஒரு நாலு கலர், இதோ இங்க ஒரு ரெண்டு கலர் சார்.
ஓகே
இதெல்லாம் ஸ்விம்மிங் பூலுக்கு போடலாம் சார். மோஸ்ட் ஆஃப் நிறைய கம்பெனில வந்து அந்த ஸ்விம்மிங் பூல் கலெக்ஷன்லாம் இருக்காது.
ஓகே.
ஜென்ரலா இதுலயே வால்டைல்லே வேற ஏதாவது கலெக்ஷன் போடலாம்னு பார்ப்பாங்க.
ஆமா,
நம்மளதுல ஸ்விம்மிங் பூலுக்குன்னு தனி கலெக்ஷன் இருக்கு.
அதனால பயப்பட வேண்டியது இல்லை.
கண்டிப்பா வந்தாங்கன்னா அவங்களுடைய கலெக்ஷன் இதை கூட வேற ஏதாவது இப்போ இதுக்கெல்லாம் ஓட்டலாம், சம்புக்கெல்லாம் கூட ஓட்டலாம் சார். அந்த ஸ்விம்மிங் பூல் கலெக்ஷனை சம்புக்கும் ஓட்டலாம். அடுத்தது அப்படியே வந்தீங்க வச்சுக்கலாம், பாத்ரூம்க்கே கொஞ்சம் பாருங்களேன், ஆன்டிக் பினிஷ்ல இருக்கு இதெல்லாம். இது கிரானைட்ல ஆன்டிக் பினிஷ்ல வரும்.
அப்படிங்கப்பா, சூப்பர்.
சோ அந்த மாதிரி டிசைனும் இருக்கு. ஆத்தங்குடி பேட்டர்ன் இதுல வந்து கிட்டத்தட்ட இதுல ஒரு நூறு டிசைன் இருக்கு சார். அப்படியே இந்த ஆத்தங்குடி பேட்டர்ன்ல பாத்தீங்கன்னா அப்படியே ஒன்னொன்னையும் ஒரு நாலு பீஸ் வச்சு போட்டா இதுலயே கிளாசி பினிஷ்லயும் இருக்கு, மேட் பினிஷ்லயும் இருக்கு.
ம் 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 ஓகே.
இதெல்லாம் கிளாசி சார், இதெல்லாம் கிளாசி, இதெல்லாம் மேட் சார். ஆத்தங்குடி பேட்டர்ன் தனியா வருது சார். ஆத்தங்குடி இது இது ஒரு தனி செக்ஷன் சார். இதுவே இந்த இதுவே வந்து சில பேர் வந்து இது வந்து நம்ம ஹாலுக்கு போடுறதை விட ஒரு சின்ன ஒரு ஓடிஎஸ் ஏரியா, வீட்டோடைய சர்வீஸ் வெராண்டா, இதுக்கெல்லாம் மேட் பினிஷ்ல போட்டோம்னு வச்சுங்களேன் கிளாஸா இருக்கும் சார்.
ம் ம் சூப்பர். அடுத்து ஸ்டெப்ஸ் இருக்கு, நீங்க அதையும் சொல்லுங்க,
ஆமா சார், ஸ்டெப்னு பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், இதுலயே ஃபோர் ஃபீட் இருக்கு. ஃபோர் ஃபீட்ல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு சார். ஃபோர் ஃபீட்ல ஒரு ஃபோர் ஃபீட் இருக்கு, த்ரீ ஃபீட் இருக்கு.
அதையும் காமிச்சிருங்க.
இது பாருங்க, இது பாருங்க, இதெல்லாம் த்ரீ ஃபீட் சார். இது பாருங்க, அதுவும் த்ரீ ஃபீட். இதெல்லாம் ஒன் பை ஒன் சார்.
ஓகே.
இதெல்லாம் one by one sir. One by ஒன்ல திருப்பி அதே மாதிரி கலெக்ஷன்ஸ் இதுலயும் வந்து ஒரு பதினஞ்சு கலர் கிட்ட இருக்கு sir.
ம் Super.
More than fifteen colours மேல இருக்கு சார்.
ஓகே, எது வேணுமோ பார்த்து சூஸ் பண்ணி வாங்கிட்டு போகலாம்.
நம்ம அழகா கரெக்டா சூஸ் பண்ணலாம். இது த்ரீ பை ஒன்லயும் இருக்கு, ஃபோர் பை ஒன்லயும் இருக்கு.
ஓகே.
அகைன் கஸ்டமரோடைய செலக்ட், அதாவது அவங்களோட இதுக்கு ஏத்த மாதிரி பண்ணலாம்.
ம்
இதுலயே ஃபுல் பாடி இருக்கு, இதுலயே மேல கிளேஸ் பாலிஷ்டு கிளேஸும் இருக்கு.
ம்
ஜிவிடின்னு சொல்லுவோம். ஜிவிடிலயும் இருக்கு, ஃபுல் பாடிலயும் இருக்கு ஸ்டெப்ஸை பொறுத்த வரைக்கும். சரிங்களா?
ஓகே.
டேப்ஸும் இருக்கு பாருங்க. டேப்ஸ்லயும் இதே மாதிரி கலெக்ஷன் இருக்கு பாருங்க. இதுலயும் நம்ம அந்த பிளாஸ்டிக் பாடியும் வருது. சில பேர் பட்ஜெட் கம்மியா ரெண்டல் இது பண்ண போறாங்க, சிம்பிளா பண்ணணும்னா இந்த மாதிரியும் பண்ணலாம்.
ம் ஓகே சார்.
அகைன் வாங்க வாஷ் பேஷன்லாம் பார்க்கலாம். சானிடரி வேர் இதெல்லாம் கேஏஜியோட செகண்ட் டிவிஷன் ப்ராடக்ட் சொல்லுவோம்.
அதுவுமே நம்மள்ட்ட இருக்கு
ஆமா ஆமா ஆமா, கேஜில என்னெல்லாம் பண்றாங்களோ அது எல்லாமே கிடைக்கும் சார்.
சார். என்ன சார் யூனிக்கான மாடல்ஸா இருக்கு ஃபுல்லாவே.
ஆமா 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 சார். வாங்க உள்ள ரூம்லயே காட்டலாம் சார்.
இன்னும் இருக்கு நம்மள்ட்ட கலெக்ஷன்.
இருக்கு, வாங்க வாங்க வாங்க.
வாங்க அப்படியே காமிங்க சார். என்ன சார் கலெக்ஷன்ஸ் டைல்ஸ்லயும் அடிக்கிறீங்க, சானிடரி வேர்லயும் அடிக்கிறீங்க. அடேங்க அப்பா, இங்க என்ன சார் இங்க தனி கலெக்ஷன்ஸ் இருக்கு.
ஆமா ஆமா சார், ஆமா சார். இதெல்லாமே இதெல்லாமே நம்மளுடைய கே சானிடரி வேர் கலெக்ஷன்ஸ் தான் சார்.
ஓகே ஓகே ஓகே.
இதெல்லாம் அப்படியே வாஷ் பேஷன் கலெக்ஷன்ஸ் தான் சார்.
இது வாஷ் பேசனா சார்?
ஆமா சார், ஆமா சார்.
என்னங்க சார் வேற லெவல்ல இருக்கு. சூப்பர்.
வாங்க, இன்னும் இருக்கு, இன்னும் வாஷ் பேஷன்ஸ் ஆர்டினரி லெவல்லையும் இருக்கு, இந்த லெவல்லையும் இருக்கு. வால் ஹேங்கிங்கும் அதுவெல்லாம் கூட சாம்பிள் இருக்கு.
சரி வாங்க பாத்துருவோம். அது அப்படியே போங்க, அப்படியே லைவாவே மக்களுக்கு காமிங்க.
ஆ வாங்க.
ஓகே. ஓ, இங்கிட்ட ஒரு செக்ஷன் இருக்கா?
இந்த
சூப்பருங்க சார்.
இதில் அப்படியே நம்ம டைல் வந்து ஒரு பாத்ரூம் கொட்டினா எப்படி இருக்கும் அதையும் அப்படியே ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம்.
ஓ, ஒரு டெமோவாவே காமிச்சிருக்கோம்.
ஆமா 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 சார்.
சூப்பருங்க சார்.
இதுலயும் அப்படியே சானிடரி வேர் இன்னும் டிஃப்ரெண்ட் டைப்ஸ்ல வச்சிருக்கோம். இதுல அப்படியே வாஷ் பேஷன் இருக்கு.
இந்த மாதிரி நம்ம டெமோவுமே வச்சிருக்கோம். வந்து பார்த்துட்டு இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்துட்டு கூட நம்ம வாங்கிட்டு போகலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா, sure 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 sir.
super சூப்பருங்க சார்.
K G பேர் இல்ல பெருமை, கேஜி டைல்ஸ் சார்.
சூப்பர். கண்டிப்பா சார்,
மெயின் என்னன்னா நம்ம நீங்க யாராவது வந்தாங்கன்னா ஓவர் ஃபோன் பண்ணுங்க, நேரா வாங்க, அள்ளிட்டு போங்க.
இது வந்து நிறைய என்கொயரிஸ் வந்து ரிலேட்டட் டு மத்தது கேட்கணும்னா நேர்ல வந்துருங்க சார். மெஷர்மெண்டோட வந்துருங்க. வந்து வாங்கிட்டு போற மாதிரி வாங்க. உங்களுக்கு என்ன பெஸ்ட் டிஸ்கவுண்ட் பண்ணுமோ பண்ணி தரோம். திருப்பி சொல்றதே திருப்பி இன்னொரு தடவை சொல்றேன், thirty percentage discount free delivery, சரிங்களா?
ம்
பிளஸ் ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் தரேன். நம்ம VS ULTIMATE சேனலுக்கோசம் இன்னும் என்ன பெஸ்டா பண்ண முடியுமோ சூப்பரா பண்ணி தரேன், சரிங்களா?
சூப்பருங்க சார். ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க சார். இவ்வளவு நேரம் நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக ஒதுக்கி உங்களோட பொன்னான நேரத்தை எங்களுக்காக செலவு பண்ணதுக்கு ரொம்ப நன்றி Sir.
நன்றி. Thanks, thanks a lot.
Super guys, இது மாதிரியான வீடியோஸ் நீங்க ரெகுலரா பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, பாய் சார். ரொம்ப ரொம்ப நன்றிங்க sir. Bye sir. Bye bye bye.
Thank you.